தனியா பிரார்த்தனை பண்றதை காட்டிலும் கூட்டு பிரார்த்தனைன்றது ரொம்ப விசேஷமா பிடிக்கும். எல்லாருமே அவங்க சொல்ல சொல்ல சொல்லுங்க.
வராகி போற்றி, அஸ்வராடா போற்றி, அஸ்வரூடா போற்றி, போற்றி, அட்டமா சித்தி போற்றி, சிம்ம வாகனத்தால் போற்றி, மகிஷி வாகனத்தால் போற்றி, புலிமேல் வரும் வராகி போற்றி, மயில் வாகனா மாதரசி போற்றி, பிரேத வாகன வாராகி போற்றி, மூர்த்தியால் சக்தியே போற்றி, வாழையால் ஞான வாராகி போற்றி, உலகிலும் இணையிலா போற்றி, மனோன்மணி நீலி வாராகி காணினி காணினி போற்றி, மேதினி வாச புதுமலர் போற்றி, வாராகி மாரடி நாயகி போற்றி, வீரனை வெற்றி எரிவாய் போற்றி.
வல்வினை தீர்க்கும் வராகி அன்னை மகா முத்து வாராகி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமியும் தேய்பிறை பஞ்சமியும் நடக்குது. வளர்பிறை பஞ்சமியில அம்பாளுக்கு அபிஷேகம் சிறப்பு பூஜை நடக்குது. அதே மாட்டம் பாத்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமியில யாகம் வளர்த்து யாகம் வளர்த்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் சிறப்பு பூஜை பண்றோம். எல்லா பக்த கொடிகளும் கலந்துக்கங்க. அம்பாள் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ராஜராஜ சோழனுக்கு, சரிங்களா, ராஜராஜ சோழனுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில இருந்தவங்க அம்மா தான். ராஜராஜ சோழன் வந்து பிரகதீஸ்வரர் சிவபெருமானுக்காண்டி ஒரு கோவில் கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அப்ப எல்லா இடமும் போய் பார்க்கிறாரு. அவருக்கு ஒரு இடமே கிளிக் ஆகல. என்னடா சிவபெருமானே உனக்காண்டி ஒரு கோயில் கட்டலாம்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு ஒரு கோயில் கட்டுறதுக்கு இடத்த காமிக்கலேன்னு சொல்லும் போல அவர் கனவுல பன்றி வாகனத்துல அந்த வாகன ரூபத்துல போய் அம்மாவுடைய வாகனம் போய் அந்த இடத்த வந்து தோண்டி காமிச்சிச்சான். சரிங்களா? தோண்டி காமிச்சோன்னா அந்த இடம் தான் கோயில் கட்டுறதுக்காண்டி முடிவு செய்யப்பட்ட இடம். சரிங்களா? அப்ப ராஜராஜ சோழனுக்கு வெற்றியை கொடுத்தது யாருன்னா வாராகி தாய். நம்ம சித்தர் முத்துவடுகநாதருக்கு ஞான உபதேசம் கொடுத்து ஞான சித்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா வாராகி தாய் தான். அதே மாதிரி தான் பல்லூர், காஞ்சிபுரம் மாவட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? காஞ்சிபுரம் மாவட்டத்துல பல்லூர் இருக்கு. பல்லூர்ல ஆதிஸ்தலம். அந்த ஆதிஸ்தலத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க அம்மாவுக்கு பேர் வந்து வாராகி கிடையாது, அரசாலை அம்மன். எப்படின்னா அந்த காலத்துல வந்து நம்ம சிங்கம்புணரில மந்திரவாதிகள் கட்டி வச்சிருந்தாப்புலதான் அந்த ஊர் மக்களையும் அந்த காவல் தெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த அரசாலை அம்மனையும் அந்த மந்திரவாதி கட்டி வச்சிருந்திருக்காங்க. அந்த கோவில் பக்கத்துல பல்லூர்ல வராகி கோயில் இருக்கு. அந்த கோவில் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு வழியா அம்மா வராகி நடந்து வந்திருக்கு. நடந்து வந்து அந்த அரசாலை அம்மன் சொல்லக்கூடிய அந்த காவல் தெய்வத்தை போய் அம்பாள் போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு கதவை தட்டியிருக்காங்க. தட்டின உடனே பார்த்தீங்கன்னா அம்மன் கதவை திறக்கலையாம். திறந்தோடனே சொல்லுமா அப்படின்னு, நானே ரொம்ப பாதிக்கப்பட்டு போய் உட்காந்துருக்கேன், நீ என்னம்மா வந்திருக்க? இல்லப்பா, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் உன்னுடைய நான் சன்னதியில தங்க போறேன் அப்படின்னு சொல்லி வராகி கேட்டிருக்காங்க. சரின்ட்டு அம்மா கதவை திறந்து விட்டுருக்காங்க. கதவை திறந்து விட்டானே இந்த அரசாலை அம்மன் சொல்லியிருக்காங்க, எப்பா இங்க பாரு, என்னைய வந்து ஒரு மந்திரவாதி மந்திர கட்டால கட்டி வச்சிருக்கான். அவன் நினைச்சா எது வேணாலும் பண்ணுவான், நானே சக்தி இல்லாம உட்காந்து போய் இருக்கேன், நீ வந்து இடம் கேட்டு உட்காந்துருக்கே அப்படின்னு சொன்னானே அம்மா வாராகி சொல்லியிருக்காங்க, ஒண்ணுமே இல்லை, அமைதியாரு, இன்னைக்கு அந்த மந்திரவாதியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அம்மாவும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அரசாலை அம்மனும் வராகியும் ஒரே பீடத்துல உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இந்த மந்திரவாதி வந்தவன் என்ன பண்ணியிருக்கான், வேகமா கதவை தட்டிருக்கான். ஏ மந்திர அரசால கதவை தொற அப்படின்னு சொல்லி வேகமா கதவை தட்டியிருக்கான். தட்டின உடனே பார்த்தீங்கன்னா கதவை திறக்கவே இல்லை. என்ன செஞ்சிருக்கான், இவன் வேகமா கதவை எட்டி மிதிச்சிருக்கான். எட்டி மிதிச்ச உடனே அம்பாள் வந்து விஸ்வரூபம் எடுத்து, சரிங்களா, அம்பாள் விஸ்வரூபம் எடுத்து அந்த மந்திரவாதி வயிறை கிழிச்சு தூக்கி எரிஞ்சிச்சான். தூக்கி எரிஞ்ச உடனே ஊர் எல்லையில போய் அவன் விழுந்துட்டான். விழுந்த உடனே அன்னையிலிருந்து அந்த மந்திரவாதியுடைய தொல்லைகள் இல்லாம போயிருச்சு. போன உடனே அந்த அந்த அம்மா அரசாலை அம்மன் சொல்லக்கூடிய அந்த காவல் தெய்வம் என்ன சொல்லியிருக்குன்னா, அம்மா நீ வந்து தாயே வராகி, நீ வந்து எனக்கு என்னைய காப்பாத்திருக்க, அதனால இன்று முதல் இந்த இடத்துல நீ அரசாட்சி பண்ணு, நான் வந்து ஊர் காவல் தெய்வத்துல போய் காவல் தெய்வம் ஊருக்கு எல்லையில இருக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா வந்து விட்டு கொடுத்துட்டு போயிருச்சு. சரிங்களா? விட்டு கொடுத்துட்டு இப்ப நீங்க இன்னமும் பல்லூர் போனீங்கன்னா அந்த ஊர் என்ட்ரன்ஸ்ல அந்த கிராம தேவதைன்னு சொல்லக்கூடிய அரசாலை அம்மன் இருப்பாங்க. அந்த அரசாலை அம்மன் இருந்த இடத்துல வாராகி இருப்பாங்க. சரிங்களா? அது ஒரு ஆதி ஸ்தலம். அதே மாட்டம் காசியில பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பாதாளத்துக்குள்ள இருப்பாங்க. நம்ம சேத்திரம் ஆரம்பிச்ச உடனே ஒவ்வொரு வாராகி ஸ்தலத்துக்கும் நம்ம போயிட்டு வந்தோம். எல்லா இடத்துலையும் போய் அங்கே போய் காணிக்கையெல்லாம் வாங்கி அந்த பத்து பேருடைய காணிக்கையும் சேரணும்னு சொல்லி தான் போட்டு இந்த திருப்பணி நடந்திருக்கு. இங்கே வந்து ஒரு ஒரு சேர சக்தி பெற்ற ஒரு ஸ்தலம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அங்கே காசியில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து பாதாளத்தில் இருக்காங்க. அதே மட்டும் உத்தரகோச மங்கையில் வந்து அம்பாள் வந்து சுயம்புவாக இருப்பாங்க. அம்பாள் வந்து சுயம்புவாக வந்தவங்க. உத்தரகோச மங்கையில் வந்து நம்ம இந்த மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் நடக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆதி சிவன் கோயில். அங்கே சிவனுக்கே முதல் முதல்ல உருவான கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் தான். அங்கே மூணாயிரம் வருடத்துக்கு பழமையான இலந்தை மரம், அதுதான் தலவிருட்சமாக சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து அம்பாள் வந்து சுயம்புவாக இருக்கிறாங்க. அங்கேயும் நம்ம போயிட்டு வந்தோம். இது மாட்டம் எல்லா வராகி ஸ்தலத்துக்கும் போயிட்டு தான் வந்து நம்ம இங்கே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். அதனால் இங்கே வந்து ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு அம்பாளுடைய முழு அனுகிரகமும் பெற்ற ஒரு ஸ்தலம் இது. வந்து யாராலுமே உருவாக்கப்பட்டதில்லை. அவங்க ரெண்டு பேரும் ஐயாவும் அம்மாவும் ஆசைப்பட்டு வந்த ஸ்தலம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம். இந்த பஞ்சமி பூஜையில் எல்லாரும் கலந்துக்குங்க. உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அம்பாள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. அடுத்த மாதம் வரக்கூடிய அந்த ஆயிரத்தெட்டு இளநீர் அபிஷேக பூஜையில் கலந்துக்குங்க. அம்பாளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
சங்கேதா போற்றி, மோட்சினி போற்றி, சிவா போற்றி, ஆடியில் நவராத்திரி போற்றி, ராத்திரி பூஜையால் மகிழ்வாய் போற்றி, நல்ல குடும்பம் தருவாய் போற்றி, கிரி சக்கர ரதம் அமர்வரல் போற்றி, மரகத மாடம் உறைபவள் போற்றி, மஞ்சள் பட்டு உடையாளே போற்றி, சங்கடம் தீர்க்கும் சக்தி போற்றி, வாதாடுவோரை வதைப்பாய் போற்றி, வாழும் வளத்தினை தருவாய் போற்றி, மகிழ்வாய் போற்றி, ஆழ்ந்த அறிவாய் மிளிர்வாய் போற்றி, சர்க்கரை பொங்கல் ஏற்பாய் போற்றி, வெற்றி பூவில் மகிழ்வாய் போற்றி, செம்பருத்தி அரளி ஏற்பாய் போற்றி, மல்லி பிச்சி மனம் நுகர்வாய் போற்றி, வெள்ளை ஊமத்தை பூவினல் போற்றி, வில்வ அர்ச்சனையால் விளங்குவாய் போற்றி.
உசிஷ்ட வராகமுகியே போற்றி.
கண்டிப்பா ஆண்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். குடும்பத்துல உள்ள ஆண்களுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு பிள்ளைங்க படிக்க மாட்டாங்க. அதே மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க கணவருக்கு உடல் ரீதியான ஒரு மருத்துவ செலவுகளை கொடுக்கும். அதே மட்டும் ஆண் வாரிசுகளுக்கு தடை ஏற்படும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு ஈசானிய மூலையில போய் பாத்ரூம் போட்டிருப்பாங்க, போடக்கூடாது. அதே மட்டும் வடகிழக்கு ஈசானிய மூலையில போய் கிச்சனை வச்சிருப்பாங்க, அதையும் போடக்கூடாது. அக்னி மூலையில தான் கிச்சன் இருக்கணும். வடகிழக்கு ஈசானிய மூலையில பூஜை ரூம் போட்டுக்கலாம். இல்ல வடகிழக்குல ஒரு பெட்ரூம் இருக்குன்னா இளம் தம்பதிகள் அந்த பெட்ரூம்ல படுக்கக்கூடாது, வயதானவங்க படுத்துக்கலாம். அதே மட்டும் பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு அந்த ரூமை நீங்க பயன்படுத்திக்கலாம். தென்மேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய கன்னி மூலையில தான் பெட்ரூம் இருக்கணும், அங்க சாமி ரூம் வச்சுக்கலாம். அதே மாட்டம் நீங்க வீட்டில் வந்து தென்மேற்கு கன்னி மூலையில பெட்ரூம் போட்டிருந்தீங்கன்னா அந்த தெற்கு சுவரை ஒட்டினாப்புல தான் கட்டில் போடணும். இது மட்டும் நிறைய வாஸ்து குற்றங்கள் இருக்கும் ஒவ்வொரு வீட்லையும். அந்த வாஸ்து குற்றங்கள் இருக்க வீட்டில் வந்து சரி பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டில் நிலவாசலுக்கு வெளியில அம்மா வந்து மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அப்ப மகாலட்சுமி வரணும். மகாலட்சுமி எந்த வீட்டுக்கு வருவாங்கன்னா சுத்தமா இருக்கக்கூடிய வீட்டுக்கு தான் மகாலட்சுமி வருவாங்க. நல்லா கமகமன்னு இருக்கணும், நறுமணமா இருக்கணும். நீங்க வாரத்துல ரெண்டு முறை வீட்டை வந்து சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, வெற்றி வேர், சரிங்களா? பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, வெற்றி வேர், அதோட சேர்த்து அந்த கலசப்பொடி, திரவிய பொடி இருக்கு, அதை நீங்க சேர்த்துக்கலாம். இந்த அஞ்சையும் நீங்க நல்லா ஒரு மிக்சியில போட்டு அடிச்சு வச்சுக்கணும் பவுடரா. எல்லாத்துலயுமே ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் ஐம்பது ரூபா, வெற்றி வேர் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, கிராம்பு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, ஏலக்காய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, கலசப்பொடி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு எல்லாத்தையும் மிக்சியில போட்டு அடிச்சு ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமை வீடு கழுவுவீங்க. அந்த வீடு கழுவி முடிச்சோன்னே ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு அதை நல்லா ஒரு செம்பு நிறையா தண்ணியில் எடுத்து போட்டு கலக்கி வீடை ஃபுல்லாக தெளிச்சு விடணும். தெளிச்சு விட்டு உங்கள் வீட்டுக்கு ராஜநிலைக்கு வெளிப்பக்கம் ஈசானிய மூலையில் ஒரு சின்ன குடம், கலச குடம், அந்த குடத்தை வச்சு அதை நிறைய தண்ணி ஊற்றி இந்த பவுடரில் ரெண்டு ஸ்பூன் அள்ளி போட்டு ஒரு அஞ்சு மாவளை வச்சு ஒரு தேங்காய் எடுத்து வச்சிடணும். இது ரெகுலராகவே நீங்கள் பண்ணணும். மாவளை டெய்லி மாற்றிக்கலாம். தேங்காய் மூணு நாளைக்கு ஒருக்கா மாற்றிக்கலாம். அந்த தேங்காயை பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் போய் உடைச்சிருங்க. எப்பேற்பட்ட வாஸ்து குற்றமாக இருந்தாலும் அது சரியாயிரும். இதை நிறைய நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோம். நிறைய பேருக்கு வந்து இது ஆத்மார்த்தமாக இந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். இதை பண்ணிட்டு அவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைச்சிருக்கு. அப்போ எப்பேற்பட்ட வாஸ்து குற்றமாக இருந்தாலும், பொருளாதார பிரச்சனைகளாக இருந்தாலும், சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதெல்லாம் நீங்கள் பண்ணும் போல ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற விஷயத்த நம்ம சொல்லலாம். சரிங்களா? இது மட்டும் பண்ணிக்கலாம். அதே மட்டும் அம்மாவுக்கு வந்து வெற்றிலையில் தீபம் வச்சு போடுறது ரொம்ப பிடிக்கும். அதே மாட்டம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சுக்கிர ஹோரையில் பணப்பிரச்சனை நிறையா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே வரலாம். இங்கே உங்களால் வர முடியல, வர முடியாத சூழலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்லா சக்கரை பொங்கல், அம்மாவுக்கு வந்து தித்திப்பாக இருக்கக்கூடிய பொங்கல் தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய வெல்லம் போடணும். இப்போ அரை கிலோ அரிசி போட்டிங்கன்னா முக்கால் கிலோ வெல்லம் போடணும். முக்கால் கிலோ வெல்லம் போட்டு நிறைய நெய் ஊற்றி அதை பொங்கல் கிண்டி அந்த பொங்கலை ரெண்டு உருண்டை அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் அகல் தீபம் மாட்டம் ஒரு நடுவில் குழி போட்டு நிறைய நெய் ஊற்றி காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு டு ஒம்பது, ஆறு டு ஏழு, அப்படி இல்லைன்னா மத்தியானம் வந்து ஒன்று டு ரெண்டு, இந்த நேரங்களை காட்டிலும் இரவு வந்து எட்டு டு ஒம்பது. அம்மாவுக்கு வந்து நைட்டு நேர பூஜை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த இரவு நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த வெண்பொங்கல், இந்த சக்கரை பொங்கலில் வந்து நெய் தீபம் போட்டிங்கன்னா பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். சரிங்களா? வருஷத்துல நமக்கு கொடுக்குறாரு. நம்ம என்ன செய்யறோம்? மழை தண்ணி வீட்டுக்குள்ள வரணும், மழை தண்ணி வரக்கூடாதுன்னு ஜன்னல் முதக்கார நம்ம பூட்டி வச்சிடறோம். சரியா? குபேரனே வந்து கஷ்டப்படுறாங்க, வீட்டுக்குள்ள போகணும்னு மழை ஜன்னல் வழியா அடிக்குது. அந்த ஜன்னலை கூட நம்ம என்ன செஞ்சிடறோம்? சாத்தி வச்சிடறோம். மழை நீர் வீட்டுக்குள்ள வரணும். சரி, அப்ப வீட்டுக்குள்ள விட்டா எல்லாமே நனைஞ்சு போயிரும்ல. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா மழை நீர் பிடிச்சி வச்சுக்கணும். எப்பயுமே உங்க வீட்டு பூஜை ரூம்ல எப்படி நம்ம எல்லா கோயிலையும் போய் தீர்த்தம் எடுத்துட்டு வரோமோ அதை மட்டும் மழை நீர் ஒரு அஞ்சு லிட்டர் can அல்லது பத்து லிட்டர் கேன்ல எப்பயுமே உங்க வீட்டுல இருக்கணும். அது வந்து புனிதமான கங்கா நதிக்கு சம்பந்தப்பட்ட, காவேரி நீர் சம்பந்தப்பட்ட, யமுனா சரஸ்வதி அந்த சப்த நதிகள் சம்பந்தப்பட்ட தீர்த்தத்துக்கு ஒப்பானது மழைநீர். அந்த மழைநீரை பிடிச்சி வச்சுக்கிட்டு வே வியாழக்கிழமை நீங்கள் வீடு கழுவும் போல கழுவி முடிச்சுட்டு ஒரு செம்பு மழை நீர் அந்த திரவியப்பொடிகள் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதை போட்டு தெளிச்சு விட்டுறணும். வீடே கம கமன்னு இருக்கும். அந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், வெற்றி வேறு, அந்த கலச நீர் பொடி இதை போட்டு விட்டீங்கன்னா அப்படியே கம கம கமன்னு இருக்கும். எந்த வீடு சுத்தமாக இருக்கோ, வாசனையோட இருக்கோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வாசம் செய்வார்கள். சரிங்களா? இது மாற்று கருத்து இல்லை. அம்மா வழி பஞ்சமி வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ தண்டினி வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ சங்கேதா வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ தமேஸ்வரி வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ சமய சங்கேதா வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ மந்திர வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ கோத்ரி வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ சிவதூதி வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ வார்த்தாளி வாராகியை நமஹா. ஓம் ஸ்ரீ மகாசேனா வாராகி நமஹ. ஓம் ஸ்ரீ ஆக்னா சக்ரேஸ்வரி வாராகி நமஹ. ஓம் ஸ்ரீ ஹரிக்னி வாராகி நமஹ. ஆமா, இந்த பன்னெண்டு நாமாவளியை தினசரி நீங்க சொன்னீங்களாலே போதும். அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு ஒரு கார்டா வந்து இதை அடிச்சு தரோம். தினசரி அம்பாளை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. சகல விதமான பிரச்சனைகளையும் அம்பாள் தீர்த்து வைப்பாங்க.
ஸ்ரீ புவனேஸ்வரியாய மகா ஓம் இச்சாசக்தியாய மகா ஓம் கிரியாசக்தியாய மகா ஓம் ஞானாசக்தியாய மகா ஓம் நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் அருணமணி நிபாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமர்வதரசூலம் கட்ககேடவ கபாலம் அனலநயனநாகம் பத்மபீடஸ்தமீதே நிகழபுவன தெய்வம் சீதளம் மாரிரூபம் சீதளேத்வம் ஜெகன்மாதா சீதளேத்வம் ஜெகத்பிதா சீதளேத்வம் ஜெகன்மாரி சீதலாயே நமோ நமஹ.
அரே அரே அது கொடுத்துருவோமா?
தீபாரணம் தட்டு ஏ விளக்கு தீபாரணம் தட்டில் வச்சு தட்டில் ஏ தம்பி நீ வாங்கு, நீ வாங்க, தட்டில் வை. தம்பி தட்டை எடுத்து புடிங்க.
பவதி யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சமஸ்திதாம் நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. ஓம் என் குல தெய்வமே வாராகி தாயே போற்றுவோம். என் குல அரசியே வாராகி தாயே போற்றுவோம். உலக மக்களை காக்க வந்தவளே வாராகி தாயே போற்றுவோம். உன்னை நம்பி வந்தவர்களுக்கெல்லாம் உனதருள் புரிவாய் வாராகி தாயே போற்றுவோம். சிங்கம்புணரி மக்களை காக்க வந்தவளே வாராகி தாயே போற்றுவோம். சிம்ம வாகனத்தில் வருபவளே வாராகி தாயே போற்றுவோம். எஸ் எம் நகரில் வீற்றிருக்கும் வல்வினை தீர்க்கும் அன்னை ஸ்ரீ மகாமுத்து வாராகி அம்பிகை தேவியே போற்றி போற்றுவோம். ஓம் சென்டர்ல அப்படியே வழி விட்டுருங்க, ஒரு சைடா எங்க கூப்பிட்டா நீங்க எங்க போனீங்க?
விளக்கு போட போயிட்டேன்.
இந்த ஆச்சு அண்ணன் போயிட்டாளா?
இன்னும் வரலையே, அவர் போய் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க. வாங்கிங்களா? அப்படியே இப்படி வந்துருங்க, பிரசாதம் வாங்கிக்கலாம் எல்லாரும். வாங்க, அப்படியே வெளியில சுத்தி வந்துருங்க. இந்தாப்பா தேங்காயோட இந்தா. அப்படியே சுத்தி வந்து பிரசாதம் வாங்கிக்கோங்க. வாங்க, அர்ச்சனை பண்ணிடுவாங்க.
திவாகர நாமதேசியா, மணிமேகலை குடும்பத்தார்கள் நாமதேசியா, குணசீலராவ் நாமதேசியா, சித்ராபாய் நாமதேசியா, ரோஜாபாய் குடும்பத்தார்கள் நாமதேசியா, அவயோகோ.
அம்மா வாராகி வந்து விட்டார்.